Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எஸ்தர் சரித்திர புஸ்தகத்திலே ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். 2வது அதிகாரத்தில் 3வது வசனத்தில் ஒரு பகுதியை நான் வாசிக்கிறேன். கீழே இருக்கிற ஒரு பகுதியை வாசிக்கிறேன் பாருங்க. அவர்கள் ரூபவதிகளாய் இருக்கிற சகல கன்னி பெண்களையும் கூட்டி சூசான் அரண்மனையில் இருக்கிற கன்னிமாடத்துக்கு அழைத்து வந்து ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதானியாகிய ஏகாயின் வசத்திலே ஒப்புவிக்க வேண்டும். ஆமென். கவனிங்க, ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ஏகாயின் வசத்தில் ஒப்புவிக்க வேண்டும். இந்த ஏகாய், அல்லேலூயா. பாருங்க, அகாஸ்வேரு ராஜா, இந்த மேதிய பெர்ஷியா தேசத்துடைய ராஜாவா இருந்த அகாஸ்வேரு ராஜாவுக்காக ராஜஸ்திரியை அவர்கள் தேடும் பொழுது, அல்லேலூயா, அநேக பெண்கள் கன்னி மாடத்துக்கு கொண்டு வரப்படுறாங்க. அந்த கன்னி மாடத்துக்கு கொண்டு வந்த சூசான் அரண்மனையில கொண்டு வரப்பட்ட போது அங்க அநேக கன்னி பெண்கள் வராங்க. அந்த அந்த கன்னி பெண்கள் எல்லாரையுமே அந்த அரண்மனையிலே இருக்கிற ஒரு பிரதானி, அவர் பேர் ஏகாய், அந்த ஏகாயின் வசத்துல இந்த கன்னி பெண்கள் எல்லாம் ஒப்பு கொடுக்கப்பட்டார்களாம். அதாவது அவர்களுக்கு என்னென்னலாம் நீட்ஸ் இருக்கோ அதெல்லாம் இந்த ஏகாய் அவர்களுக்கு கொடுத்தார். அல்லேலூயா. அதாவது ராஜாவை சந்திக்க இந்த கன்னி பெண்கள் எல்லாம் ஆயத்தமாக்கப்படுவதற்காக இந்த ஏகாயின் வசத்தில் ஒப்புவிக்கப்படுறாங்க. அல்லேலூயா. அப்போ இந்த ஏகாய் எல்லா கன்னி பெண்களையும் அவருடைய கண்ட்ரோல் கீழே வராங்க. அப்போ இந்த ஏகாய் அவர்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அந்த காரியத்தெல்லாம் அவர் கொடுத்து ராஜாவுடைய நாளுக்காக இந்த எல்லா கன்னி பெண்களையும் அவர்களுடைய சுத்திகரிப்பின் நாட்கள் முடிகிற வரைக்கும் இந்த கன்னி பெண்கள் எல்லாரும் இந்த ஏகாயின் வசத்துல தான் இருக்கிறாங்க. அல்லேலூயா. அவ்வளோ பெரிய ஆள் அந்த அகாஸ்வேரு ராஜாவுக்கு. இவர் பாருங்க, இவர் ராஜாவுடைய ஒரு முதல் பிரதானியா இருக்கிறார். அல்லேலூயா. பிரதானினா ஒரு பெரிய மனுஷர், ராஜ சமூகத்துல ஒரு பெரிய மனுஷர். அதாவது தேவனுடைய, அதாவது ராஜாவுடைய ரகசியங்களை அறிந்தவர். ராஜாவுக்கு என்ன பிடிக்கும் என்பதெல்லாம் இவர் அறிந்திருக்கிறார். அப்ப இவருடைய வசத்துல இந்த பெண்கள்லாம் ஒப்புவிக்கப்படுறாங்க. அல்லேலூயா. பாருங்க, இந்த காரியத்துல நாம் என்ன தெரிந்து கொள்ள போறோம்னா, ஒரு ராஜாவுக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த பெண்கள் எல்லாருமே ஏகாயின் வசத்தில் ஒப்புவிக்கப்பட்டது போல வானத்தை பூமி உண்டாக்கின தேவனுக்காக நீங்களும் நானும் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. நீங்களும் நானும் தேவனுக்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய ராஜ்யத்தின் வேலைக்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். நம்மை தேவன் யாரிடம் ஒப்புவித்திருக்கிறார் கேட்டீங்கன்னா, தேவனுடைய சமூகத்துல மிகவும் பெரியவராயிருக்கிற பரிசுத்த ஆவியானவர். அவர் தேவனை ஆழங்களை அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. தேவனுடைய ஆழங்களை அறிந்திருக்கிறார். இந்த ஏகாய் எப்படி அகாஸ்வேருடைய ரகசியங்களை அறிந்திருக்கிறார், அதே போல தேவ சமூகத்தில் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய ஆழங்களை அறிந்திருக்கிறாராம்.
அப்போ இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட இந்த பூமியில கர்த்தருக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் யார் இடத்துல ஒப்புவிக்கிறார் கேட்டீங்கன்னா, பரிசுத்த ஆவியானுடைய கண்ட்ரோல்ல ஒப்பு கொடுக்கிறார். அல்லேலூயா. நீங்க ஆண்டவருக்காக பயன்படுகிற நாள் வர வரைக்கும் இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களை பழுக்குவித்து, உங்கள் கைகளை அவர் பழுக்குவித்து உங்களை ரெடி பண்றார். ஆண்டவருடைய நாளுக்காக, ஆண்டவருடைய ஊழியத்துக்காக உங்களை ரெடி பண்றார். பாருங்க, வசனத்தை நான் ஒரு சில வசனங்களை உங்களுக்கு காட்டுகிறேன். மத்தேயு 4:1 நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து தேவனுடைய ஊழியத்தை அவர் செய்ய இந்த பூமியில வந்த பொழுது, அதற்கு முன்பாக இந்த இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவருடைய கண்ட்ரோலுக்கு கீழ் அவர் போறார். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் அவரை வனாந்திரங்களுக்கு கொண்டு போனாராம். அப்ப அந்த ஆவியானவரோடு கூட அவர் பல நாட்கள் அவர் இருந்தார் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. ஊழியத்துக்கு முன்பாக. அதே போல பாருங்க, நீங்க சாமுவேல் எடுத்துக்கோங்க. சாமுவேலே இஸ்ரவேலுக்கு ராஜாவாக சவுல் ராஜாவை இஸ்ரவேலுக்காக தேவன் தெரிந்து கொண்ட போது இந்த சாமுவேல் அவரை அபிஷேகம் பண்ணின பிறகு இந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுல் புறப்படும் பொழுது தீர்க்கதரிசிகளின் கூட்டம் அவருக்கு எதிராக வராங்க. அப்ப இந்த சவுல் அந்த தீர்க்கதரிசிகளின் கூட்டத்துல இணையும் பொழுது அவரும் பரிசுத்தாவியால் நிரப்பப்படுறார். அப்போ அவர் ராஜாவுக்காக, அவர் தேவனுக்காக ராஜாவாக தெரிந்து கொள்ளப்பட்ட போது இந்த சவுல் பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை கீழே அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டார். அவர் ராஜாவாக தேவையான எல்லா தகுதியையும் அவர்தான் அவனுக்கு கொடுத்தார். அல்லேலூயா. அப்போ தேவன் தெரிந்து கொள்ளுகிற ஒவ்வொருவரையும் தேவன் பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகை கீழே அவர் கொடுக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு உங்க மேலேயும் பரிசுத்த ஆவியானவர் வந்திருக்கிறார்ல, உங்களுக்குள்ள நீங்களும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறீங்களே, அவர் வந்து ஒரு பிரயோஜனம் இல்லாம உங்களுக்குள்ள அவர் வரல. தேவனுக்காக உங்களை பழுக்குவிப்பதற்காக, தேவனுக்காக உங்களை ரெடி பண்ணுவதற்காகவே அந்த பரிசுத்த ஆவியானவர் இன்னைக்கு உங்களுக்குள்ள வந்திருக்கிறார். ஆகையினால் இந்த பரிசுத்த ஆவியானவர் நீங்க துக்கப்படுத்தாதீங்க. அவர் உங்களை தேவனுக்காக ரெடி பண்ணுவதற்காகவே அவர் உங்களுக்குள்ள இறங்கி இருக்கிறார். அவருக்கு உங்களை விட்டு கொடுங்க. தாவீது கூட பாருங்க, அவர் ராஜாவாக தெரிந்து கொள்ளப்பட்ட பொழுது, சாமுவேலால் அபிஷேகம் பண்ணப்பட்ட பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல் வந்து தங்கியிருந்தார் தாவீதுக்குள்ள. அப்போ அவர் தான் அந்த ராஜாவாக அந்த சிங்காசனத்துல உட்கார்ற நாள் வரைக்கும் பரிசுத்த ஆவியானவர் அவனை ரெடி பண்றார், அவனை ரெடி பண்ணார். அதே போலதான் இன்னைக்கு உங்களை கூட பரிசுத்த ஆவியானவர் ரெடி பண்ணி கொண்டிருக்கிறார். தேவனுடைய நாளுக்காக உங்களை ரெடி பண்ணி கொண்டிருக்கிறார். ஆகையினால் அந்த பரிசுத்த ஆவியானவருக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. அவருடைய ஆளுகை கீழே உங்களை ஒப்பு கொடுங்க. அவரை துக்கப்படுத்திடாதீங்க, அவரை உங்களை விட்டு அனுப்பி விட்டுறாதீங்க. அல்லேலூயா. ஆகையினால் அவருக்கு கீழ்ப்படிந்திருங்க, கீழ்ப்படிந்திருங்க. ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.